عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈரோக தலைவர் பெருமான முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாடு நடித்து பற்றி அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் பதினாறாவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நல்லவர்களாகவும் தீயவர்களாகவும் நாம் வாழ்வது நம்முடைய கையிலே அது இருக்கிறது. நல்லவர்களோடு சேர்ந்து நம்முடைய நட்பை நாம் ஏற்படுத்தி கொண்டால் இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, நல்லவர்களாக நாம் வாழ்வோம். நம்முடைய நட்பு தீயவர்களோடு இருக்குமேயானால் இந்த உலகத்திலும் நமக்கு மிகப்பெரிய நஷ்டம், நாளை மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்திற்குள்ளானவர்களாக நாம் ஆகிவிடுவோம். மிகப்பெரிய நஷ்டம் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இப்போ நல்ல நட்பு நல்ல உறவை ஏற்படுத்தும், நல்ல நட்பு நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தும், நல்ல நட்பு இன்னும் எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் தன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். கெட்ட நட்பு இருக்கிறதே, அந்த கெட்ட நட்பு நம்மை இழிவின் பக்கம் அது இழுத்து சென்றுவிடும். இப்போ நல்லோரோடு சேர்ந்திருப்பது நமக்கு நல்லதா அல்லது கெட்ட நண்பர்களோடு சேர்ந்திருப்பது நமக்கு நல்லதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒருத்தரோடு ஒரு சுகபத்து நமக்கு கிடைக்கிது, ஒரு அன்பு கிடைக்கிது, ஒரு நட்பு கிடைக்கிது என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய நல்லவராக இருக்கிறாரு, சாலிகானவராக இருக்கிறாரு, நல்ல இபாதத்தாளியாக இருக்கிறாரு. அப்போ அவருடைய நட்பு நமக்கு கிடைக்கும் போதே நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்பு, அவர்களுடைய அந்த உறவு, அவர்களுடைய சுகபத்து கிடைக்குது என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் சஹாபாக்கள்.
அந்த பாக்கியம் முனாஃபிக்கின்களுக்கு கூட கிடைத்தது. ஆனால் அதை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உக்பத் இப்னு அபி முஈத் என்று சொல்லக்கூடியவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விருந்துக்கு அழைப்பு கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்துக்கு போனாங்க. போனதற்கு பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உக்பா கிட்ட, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி நிச்சயமாக நான் அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றேன் என்பதாக நீ உன் நாவினால் மொழிய வேண்டும் என்று ஒரு ஷரத்து வைக்கிறான். இப்படி நீ சொன்னாதான் ஈமானை ஏற்றுக்கொண்டாலும் அவனோட நான் என்ன செஞ்சேன், விருந்து நான் சாப்பிடுவேன். உடனே அவன் என்ன செஞ்சான், மிகப்பெரிய ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடியவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு வந்து சாப்பிடாம போயிட்டாங்கன்னு சொன்னால் யாருக்கு அவமானம்? அவனுக்கு தான் அது அவமானம். உடனே என்ன செஞ்சிட்டான், நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன், உங்களே நான் தூதராக நான் ஏற்றுக்கொண்டுட்டேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்து சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. இந்த செய்தி இவனுடைய உற்ற தோழன் உபை இப்னு ஹலஃப், இவனுடைய உற்ற நண்பன் உபை இப்னு ஹலஃபுக்கு இந்த செய்தி தெரிய வருது. இப்போ உபை இப்னு ஹலஃப் தன்னுடைய நண்பன் உக்பா கிட்ட வந்து கேட்குறான், நீ மதம் மாறிவிட்டாயா? நபியை ரசூலை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைத்து அவர்கள் சொன்னதை நீ ஏற்றுக்கொண்டு நீ மதம் மாறிவிட்டாயா அப்படின்னு கேட்குறான். அப்போ உக்பா சொல்றாரு, நான் மதம்லாம் மாறலை, அவர் அவர் சொன்னதை நான் திரும்ப சொல்லலை அப்படின்னு சொன்னால் அவர் விருந்து சாப்பிடாம போயிடுவார். விருந்து சாப்பிடாம போயிட்டாருன்னா அது எனக்கு வந்து அவமானம், அது எனக்கு அசிங்கமாக போயிடும். அதனால நான் என்ன செஞ்சேன், நான் சொன்னேன். இருந்தாலும் உபை இப்னு கலஃப் அதை ஏற்றுக்கல. நீ என்னதான் சொன்னாலும் சரிதான், நீ மதம் மாறிட்ட, இதை நான் என்னால் ஏற்றுக்க முடியாது. உடனே உக்குபா அவர் நண்பர் கேட்குறாரு, சரி நான் என்ன செஞ்சால் நீ ஏற்றுக்குவ? உடனே யார் சொல்கிறான், உபை இப்னு கலஃப் சொல்கிறான், பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ போ, போய் ரசூலுல்லாஹ்வுடைய பிடரியை பிடித்து அவர்களுடைய முகத்துல நீ எச்சி துப்பிட்டு வா அப்படிங்கிறான். என்ன சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பிடரி முடியை பிடித்து அவங்க முகத்துல நீ என்ன செய்யணும், உமிழ் நீரை என்ன செய்ய, நீ உமிழ்ந்து விட்டு வா என்பதாக சொல்றான். இந்த செய்தி பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கிடைத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்பத் இப்னு அபி முஈத்தை பார்த்தும் அதே போன்று உபை இப்னு ஹலஃபை பார்த்தும் சொன்னாங்க, உன்னை கொல்லாமல் இந்த இடத்தை விட்டு நீ நகர முடியாது, கண்டிப்பாக நான் என்ன செய்ய, உன்னைய கொல்லாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போ நாளைக்கு நமக்கு வந்து பதினேழாவது பத்ருடைய பத்ர் சஹாபாக்களுடைய இரவு. அந்த பத்ர் யுத்தத்தில் உக்பத் இப்னு அபி முஈத் என்பவன் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களால் கொல்லப்பட்டான்.
உபை இப்னு ஹலஃப் என்பவன் உஹது யுத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சாங்க, அவனை கொன்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொஹபத்தை ஏற்றுக்கொள்ளாததுடைய விளைவு இவர்களை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். வயௌம யஅத்து ஸாலிமு அலா யதைஹி, நாளை மறுமை நாளிலே அநியாயக்காரர்கள். இந்த அநியாயக்காரர் யாருன்னு சொன்னா இந்த ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேருடைய விஷயத்துல தான் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். தன்னுடைய கைகளை கடித்தவர்களாக, யஅத்து அப்படின்னு சொன்னா அநியாயக்காரர்கள் தங்களுடைய கரங்களை கடித்தவர்களாக சொல்வார்களாம். யகூலு யாலை தகத்து மஅ ரசூலி சபீலா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாம் நல்ல பாதையில ஒரு தோழமையை நாம் எடுத்துக் கொண்டிருக்க கூடாதா என்பதாக என்ன செய்வானா, நாளை மறுமை நாளிலே ரொம்ப சிரமப்படுவான், கை செய்தப்படுவான் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா வைலதா லைத்தனி லம் மத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, நேரான பாதையை பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு நண்பனை இந்த துன்யாவிலே நான் எடுத்திருக்க கூடாதா, கை சேதமே என்று நாளை மறுமையில என்ன செய்வானா மனிதன் ரொம்ப கை சேதப்படுவான். நல்ல நண்பன் எனக்கு கிடைச்சும் எனக்கு நான் அதை பயன்படுத்திக்கலையே. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹபத்து கிடைச்சிச்சு, ரெண்டு பேருக்கும் கிடைச்சிச்சு, ஆனால் அவங்க பயன்படுத்திக்கல. அவர்களுடைய அந்த குடும்ப சூழ்நிலைகள், அவர்களுடைய ஈமானை ஏற்றுக்கொண்டால் எங்கே நம்மளுடைய தலைமை பதவி போயிடுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. அதனால நல்ல சுகபத்தை நாம் என்ன செய்யணும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். யாரோட நான் நட்பு கொள்கிறோம் என்பதையும் நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸு அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அர்-ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் அவன் தன்னுடைய தீனில் இருக்கிறான் அப்படிங்கிறத எப்படி நாம் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா, ஃபல் யன்துர் அஹதுக்கும் மையுஹாலில், அவன் எப்படிப்பட்ட நண்பர்களோடு அவன் சேர்ந்திருக்கிறான், எப்படிப்பட்ட நண்பர்களோட அவன் இருக்கின்றான் என்பதை நீ உற்று நோக்கி நீ பார்த்துக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸை விட சொல்லி காட்டுறாங்க. அப்ப நல்ல நண்பனும் உண்டு, கெட்ட நண்பனும் உண்டு. நல்ல சகவாசம் இருக்கு, கெட்ட சகவாசமும் இருக்கு. நல்ல சகவாசத்தோடு நாம சேர்ந்திருந்தோம்னு சொன்னா நல்ல பண்புகள், நல்ல புத்தி வரும். கெட்ட சகவாசத்தோடு சேர்ந்துன்னு வைங்க, கெட்ட புத்தி தான் நமக்கு வரும். அப்படியே போய் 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 கடைசியில் எங்கே போயிடும், குடியில போய் அப்படியே மொத்தா போயிடுவான். இப்படிதான் ம மனிதனுடைய நிலைமை என்ன செய்யும், இன்னைக்கு கடைசியில போதைக்கு அடிமையாகி என்ன செஞ்சிடறான், அப்படியே மூத்தா போயிடுறான். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நட்புக்கும் கெட்ட நட்புக்கும் ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல, முஸ்லீம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கஸ்தூரி அத்தர் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி, இவர் நல்ல நட்புக்கு உதாரணம். கொல்லன், உலை அடிக்கிறான்ல கொல்லன், அவன் வந்து கெட்ட நட்புக்கு உதாரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி?
கஸ்தூரி, அதாவது அத்தர் விற்கக்கூடிய வியாபாரி. ஒன்று அத்தரை நமக்கு அவன் என்ன செய்வான், அன்பளிப்பாக கொடுப்பான், அல்லது நமக்கு அந்த அத்தரை விற்று விடுவான், பணத்துக்கு என்ன செய்வான், விற்று விடுவான். இல்லை அன்பளிப்பாகவும் கொடுக்கல, நம்மகிட்ட விற்கவும் செய்யலை, ரெண்டும் இல்லா கட்டியும் அவனோடு சேர்ந்திருக்கும் பொழுது அந்த அத்தருடைய வாடை என்ன செய்யும், கஸ்தூரி வாடை நம்ம மீது அது அடிக்கும். இது நல்ல நட்புக்கு உண்டான ஒரு உதாரணம். கெட்ட நட்புக்கு உதாரணம் என்ன சொன்னா, கொல்லனுடைய அந்த அவன் கொல்லன் அடிக்கிறான் பாருங்க, அவன் அடிக்கக்கூடிய அந்த ஒளி, அவன் கூட நம்ம நின்றோம்னு சொன்னா அவன் அடிக்கக்கூடிய அந்த அடியினுடைய அந்த அடியினால புகையெல்லாம் என்ன செய்யும், நம்ம மேல வந்து தாக்கும். நம்ம ட்ரெஸ் என்ன செஞ்சிடும், அழுக்கா போய் முகம் முகம் எல்லாம் என்ன செஞ்சிடும், அழுக்கா போயிடும். இது கெட்ட நண்பருக்கு உண்டான உதாரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, நல்ல நண்பன் கெட்ட நண்பன் என்பதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு ஒரு அடையாளமாக சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அபு யாலா என்று சொல்லக்கூடிய கிதாபுல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் கேட்டார், நல்ல நண்பன் எப்படி நம்ம வந்து அறிந்து கொள்றது? இவர் நல்லவர் தான், இவர் நல்ல நண்பர் தான், இவரோட சேர்ந்தோம்னா நமக்கு நல்ல சொகபத்து கிடைக்கும், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது என்பதாக ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸக்கரக்கும் பில்லாஹி ருயத்தஹு, அவன் உன்னை பார்த்தால் அவனுடைய பார்வையை கொண்டு அல்லாஹ்வே உனக்கு நினைவு ஊட்டுவான். முதல் அடையாளம் என்ன? நல்ல நட்புன்னு சொன்னா அவன் உன்னை பார்க்கும் பொழுது அவனுடைய பார்வையை கொண்டே அல்லாஹ்வை கொண்டு என்ன செய்யும், உனக்கு அவன் ஞாபகப்படுத்துவான். அவன் பார்வையே போதும், அது என்ன செய்யும், அல்லாஹ்வே உனக்கு ஞாபகப்படுத்தும். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஸாத ஃபீ அமலிக்கும் மன்திகஹு, அவன் பேசக்கூடிய பேச்சு இருக்கிறதே அந்த பேச்சே உனதுடைய அமல்களை அதிகப்படுத்தும். முதலாவது சொன்னாங்க, அவன் பார்க்கக்கூடிய பார்வையை அல்லாஹ்வே உனக்கு ஞாபகப்படுத்தும். ரெண்டாவது, அவன் பேசக்கூடிய பேச்சு இருக்கிறதே அதன் மூலமாக உன்னுடைய அமல்கள் அதிகமாகும். மூன்றாவது சொன்னாங்க, வஸக்கரகுமுல்லாஹு ஆகிரத அமலுஹு, அவனுடைய அமல் இருக்கிறதே அதை நீ பார்த்தால் மறுமையினுடைய ஞாபகம் உனக்கு ஏற்படும் என்று சொன்னாங்க. இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவனை உன்னுடைய நண்பனாக நீ ஆக்கிக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பருக்குண்டான ஒரு அடையாளத்தை காட்டினார்கள். திர்மிதியில ஒரு ஹதீஸ் வருது, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, லா துஹாசிபு இல்லா முஃமினன், நல்ல மனிதர்கள் மூமின்களே தவிர நீ என்ன செய்யாத, நீ நட்பு கொள்ளாத. நல்ல மனிதர்களோடு, மூமின்களோடு, முஸ்லிம்களோடு, நல்ல சகோதரர்களோடு நீ என்ன செய்ய, நீ நட்பு கொள், நீ நட்பு கொள். வலா யஅகுலு தஆமக இல்லா தகியன், தக்வாதாரிகளை தவிர உன்னுடைய உணவை நீ உண்ணாது. அதாவது என்ன அர்த்தம்? நல்ல ஒரு விருந்து சாப்பிட்றேன்னு சொன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு நல்ல மனிதர்களாக இருக்கிறாங்க, தக்குவாதாரியா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோடு சேர்ந்து நீ என்ன செய்யும், உன்னுடைய உணவை நீ சாப்பிட்டுக் கொள்ளுன்னு சொன்னாங்க. அப்ப அவங்களுடைய அசராத்தை என்ன செய்யும், நமக்கு அடிக்கும். இப்ப அக்கம் பக்கத்துல யார் இருக்கிறாங்க என்கிறத பார்க்குறாங்களா இல்லையா? சில பேர் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சாப்பாடு சகம் வச்சிருவாங்க. சகன்னா எல்லாருமே டக்கு டக்குன்னு உட்காந்துட மாட்டாங்க. கரெக்டாக நாலு நாலு பேர் என்ன செய்வாங்க, ஜோடி ஜோடியா நாலு நாலு பேர் சேர்ந்து சேர்ந்து உட்காந்துக்குவாங்க, நண்பர்களாக சேர்ந்து சேர்ந்து உட்காந்துக்குவாங்க. நம்ம பார்க்குறோமா இல்லையா? இதுதான் பெருமான சல்லல்லாஹு சொல்றாங்க, நீ உன்னுடைய உணவை நீ உண்ணும் பொழுது தக்குவாதாரியாக இருக்கக்கூடிய மனிதருக்கு பக்கத்திலே அமர்ந்து உன்னுடைய உணவை நீ சாப்பிட்டுக்கொள் என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. அதே போல மூமின்களுடைய சகவாசம் நமக்கு இருக்கும். அதே போல அவனை மற்றவர்களோட பழகக்கூடாதா? கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இந்து சகோதரர்கள் இருக்கிறாங்க, கூட படிக்கிறாங்க, அப்போ அவங்களோட பழகக்கூடாதா? நன்றாக பழகலாம். அப்படி பழகினாலும் அவர்களுடைய தன்மை நம்மிடத்திலே வரக்கூடாது, நம்முடைய நல்ல தன்மை அவரோட அவர்களிடத்தில் என்ன செய்யணும், வரும். இதுதான் நல்ல நட்புக்குண்டான அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நட்புகளையும் நல்ல சுகத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅ ஸாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மை பேசுபவர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். என்னைக்கு உண்மை பேசுறவரோட நீங்கள் சேர்ந்திருந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உண்மை பேசுவீங்க. பொய், புரட்டு, மோசடி இதனோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கும் அதே தன்மை தான் வரும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு இந்த ஆயத்தில் என்ன செய்கிறான், இவனை ஆணித்தரமாக அவங்க சொல்லி காட்டுறான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நண்பர்களோடு சேர்ந்து நல்ல பண்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரும் அல்லாஹ் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.